இங்க ஒரு 2, இங்க 4,
என்னங்க?
6.
இங்கேருந்து ஆரம்பிக்கணும் ஃபஸ்ட்டு. 4 2 ஏன் எழுதுங்க 6. இங்கே கரெக்டா? வேற யாரும் கணக்கு போடுறா? வாங்க, நீங்கள் வாங்க. எந்த கணக்கு போடுறீங்க எதுன்னு சொல்லுங்கள். அதே போடக்கூடாது, அதுதான் அதே தான். இது போடுறீங்களா? சரி, இது போடுங்க, இது போடுங்க. இது என்ன இது? இது என்னது? கழித்தல்.
கழித்தல்.
Very good, very good. இது யார் போடுறா? கொடுங்க, அதை கொடுங்க. போடுங்க. எத்தனை போட்டுருக்கீங்க? Very good, very good. நீங்கள் போடுறீங்களா? போடுங்க. நீங்கள் எது பண்ணுறீங்க? சரி சரி, நல்லா படிங்க எல்லாம். சரி, உங்களுக்கு என்ன Rhymes சொல்லி தராங்களா? என்ன Rhymes சொல்லி தராங்க? எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. Very good. உங்க கிளாஸ்க்கு ஒரு வெரி குட் போடுறேன், சரியா? Okay, very good. உங்களுக்கும் உங்கள் டீச்சருக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சரியா? நல்லா படிங்க எல்லாம். Very good.
கட்டடத்திற்கு இது பண்ணுறாங்க. ஸோ இந்த பில்டிங்கை வாங்குறதுக்கே நம்ம அப்ரூவ் வாங்கி தான் நான் கொண்டு வரேன்.
டீச்சர்ஸை கேட்டு சார்ட் அவுட் பண்ணிக்கணும் எல்லாருமே. தைரியமாக கேட்கணும். டவுட் இருந்துச்சுன்னா வெக்கப்பட்டுட்டு உட்காந்துருக்கக்கூடாது. நீங்கள் அமைதியாக உட்காந்து டீச்சர் என்ன நினைப்பாங்க, பிள்ளைங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு போல இருக்குன்னு அவங்க அடுத்த பாடத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. தெரியலனா டீச்சர் எனக்கு தெரியலன்னு கேட்டுடணும் டக்குன்னு அதே இடத்துல நின்று. நல்லா படிங்க நல்லா.
Is 0. Every number has its successor. The number that comes just after the given number is its successor. Every number has a
போதும் போதும், உட்காரு உட்காரு.
Square numbers end with 0, 1, 4, 5, 6 and 9. If a number ends with 1 or 9, its square ends with 1. If a number ends with 2 or 8, its square ends with 4. If a number ends with 3 or 7, its square ends with 9. If a number ends with 4 or 6, its square ends with 6.
சரி, ஓகே, சரி, நல்லா படிங்க எல்லாம்.